Life Tamil செய்திகள். SareGamaPA Little Champs Season 5 அது மக்களுக்கு மத்தியில் பிரபல்யமான ஒரு நிகழ்ச்சியாகும். இந்த சீசனில் இருக்கின்ற சிறப்புகள் பற்றி நீங்கள் அறிவீர்களா? மக்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்த ஜீ தமிழின் பிரம்மாண்டமான இசை போட்டி SareGamaPA என்றால் அது மிகையாகாது. இப்பொழுது குழந்தைகளுக்கான புதிய சீசனுடன் மீண்டும் ஆரம்பித்திருக்கின்றது. SareGamaPA சீனியர் சீசன் 5 வெற்றியுடன் நிறைவடைந்த நிலையில் அடுத்ததாக SareGamaPA Little Champs Season 5 ஆரம்பித்திருக்கின்றது. மக்களுக்கு மத்தியில் அதிகமான வரவேற்பை பெற்ற நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி பார்க்கப்படுகின்றது. தமிழகம் முழுவதிலும் இருந்து மெகா ஆடிஷன் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட இளம் பேசும் நட்சத்திரங்களுடன் இந்த பிரம்மாண்ட பயணம் ஆரம்பித்திருக்கின்றது. அது ஒவ்வொரு வாரமும் விசித்திரமான பாடகர்களை தெரிவு செய்வதற்கு ஓர் ஆரம்ப நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது. இந்த சீசனில் உங்க வீட்டு குட்டிகளின் இளம் இசைத்திறமைகள் உலகம் கண்டு களித்து வருகின்றது. SareGamaPA நிகழ்ச்சிக்கு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பலதரப்பட்டவர்களும் ரசிகர்களாக மாறியிருக்கின்றார்கள். அவர்களை entertainment செய்வதற்காக பலரும் தங்கள் திறமைகளை முன்னிறுத்துகின்றார்கள். இந்த சீசனில் விசேடமாக vijay archana தொகுத்து வழங்கி வருகின்றார். அதனால் இந்த நிகழ்ச்சி பிரபல்யம் பெற்று வருகின்றது. அதுபோல நடுவர்களாக இருந்து வருகின்ற சீனிவாஸ், ஸ்வேதா மோகன், சைந்தவி மற்றும் எஸ்பிபியின் மகன் சரண் ஆகியோர் இருந்து வருகின்றார்கள். இந்த நிகழ்ச்சி டிசம்பர் 6ஆம் தேதி சனிக்கிழமை ஆரம்பித்திருந்தது. ஒவ்வொரு வாரமும் சனி மற்றும் ஞாயிற்று தினங்களில் இரவு 7 மணி முதல் 8:30 மணி வரை ஒளிபரப்பாகி வருகின்றன. ஆகவே மக்களுக்கு மத்தியில் பிரபல்யமான இந்த நிகழ்ச்சி ரசிகர்களாகிய நீங்கள் கண்டுகளியுங்கள். தொடர்ந்தும் இது தொடர்பான தகவல்களை life tamil செய்திகள் தந்து கொண்டே இருக்கும்.